தெலங்கானாவில் முஸ்லிம்களுக்கு வழங்கப்படும் இடஒதுக்கீடு முடிவுக்கு வரும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். தெலங்கானா மாநிலம் சித்திப்பேட்டில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, முஸ்லிம்களுக்கான 4 விழுக்காடு இடஒதுக்கீட்டை முடிவுக்கு கொண்டு வந்து பட்டியல் சாதியினர், பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு பலன் தரும் வகையில் மாற்றம் செய்யப்படும் என தெரிவித்தார். தெலங்கானா ராஷ்டிரிய சமிதி ஆட்சியின் ஊழல்களில் ஒன்றை கூட காங்கிரஸ் விசாரிக்கவில்லை என குற்றம் சாட்டிய அவர், ஊழலிலிருந்து தெலங்கானா மாநிலத்தை விடுவிக்க பிரதமர் மோடி பாடுபடுவார் என்றும் குறிப்பிட்டார். மேலும் தெலங்கானா விடுதலை தினத்தை TRS மற்றும் காங்கிரஸ் கொண்டாடவில்லை என்றும் அமித்ஷா சாடினார்.